Welcome to our channel. நீங்கள் பார்க்க போகிறது வந்து கருணைக்கிழங்கு. சில பேர் கருணைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, சில ஊரில் சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதோட வந்து கிரேவி. இது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம், ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, பூண்டு வந்து ஒரு ஆறு பல்லு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி. நாங்கள்லாம் வந்து இதை கருணைக்கிழங்குன்னு சொல்லுவோம் இங்கே சென்னை பக்கம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன். இது வீட்டில் அரைச்ச தனியாத்தூள். இதில் தான் வந்து நான் பொருளெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். அதுலேயே சீரகம், மிளகு எல்லாமே இருக்குது. பெருங்காயம், சுக்கு, மஞ்சள். இது ஒரு நாள் வீடியோ போடுறேன் நான், இன்னும் நான் போடல. சால்ட்டு, மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டேன். இப்போ தண்ணி.
இது வந்து சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சு எடுக்கலாம். இல்லை நீங்கள் இது போட்டு சவுண்டு போட்டு எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம். ஈஸி குழம்பு ரெசிபி. இது வந்து பேச்சுலர்ஸ் எல்லாம் நல்லா அழகாக செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது புளி ஊற்றி தேங்காய் ஊற்றி செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் எதுவும் போடலை, இப்படியே தான் இறக்கிட போகிறேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து இப்போ வந்து மூடி ஒரு மூணு சவுண்டு விட்டு இறக்கிடுவேன். இந்த குழம்பு ரெடி ஆகிடும் டேஸ்டியாக, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஆப்டாக வந்து பீன்ஸ் உசிலியோ, பீன்ஸ் பொரியல், கோஸ் பொரியல், பீட்ரூட் பொரியல், கேரட் பொரியல் இதெல்லாம் ரொம்ப ஆப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இவ்வளோ தான். இதுக்கு எல்லாத்தையும் போட்டுட்டு மூடி சவுண்டு போட்டணும். புளி வேணும், புளி டேஸ்ட் வேணுன்றவங்க கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸை கரைச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப அதுவும் வந்து டேஸ்டியாக இருக்கும். சில பேர் வந்து கொஞ்சோண்டு வெல்லம் போடுவாங்க, அது போடுறதுனால கொஞ்சம் போட்டாலும் அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி எதுவும் போடலை, இதுதான் வந்து இது ரெசிபி. இன்றைக்கி வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு செய்து பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.